எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. Vikas பாய்.
எனக்கு
இன்னைக்கு வந்து விகாஸ்க்கு வந்து ஸ்கூல் லீவு. ஆனால் இன்னைக்கு அவனுக்கு ஸ்கூல் இருக்கு. தம்பி அப்பெல்லாம் லஞ்சு பேக்கை தூக்கி போடாதீங்க, உள்ள இருக்கிறதெல்லாம் மாற்றி மாற்றி கொட்டி போயிடும். வித்தை காட்டுறான் பாரு லஞ்சு பேக்கில். அதனால் இன்னைக்கு 8 மணிக்கு பஸ்ஸு, சாயந்தரம் 3:30க்கெலாம் விட்டுருவாங்க. ஓகே, இன்னைக்கு தைப்பூசங்கிறதுனால நம்ம இன்னைக்கு போய் முருகரை பார்த்துட்டு வந்துடலாம். அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்லையா, அதனால் அவரை பார்த்துட்டு வந்துடலாம். எல்லாருக்குமே வந்து அவங்க சொந்த ஊர் ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு வந்து எங்கள் மேச்சேரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மேச்சேரியில் இல்லாத கோவிலே இல்லைங்க. பத்ரகாளி அம்மன் கோவில் இருக்குது, முருகர் கோவில் இருக்குது, ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது, பெருமாள் கோவில் இருக்குது. பெருமாள் கோவிலே நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மாதிரி பெருமாள் கோவில் இருக்குது. இது மாதிரி கோவில்கள் எல்லா கோவில்களையுமே இருக்குது. அது சின்ன பழனி இருக்குது, சின்ன திருப்பதி இருக்குது, இது மாதிரி எல்லா கோவிலுமே இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் மேச்சேரி. நம்ம முருகர் கோயிலுமே ரொம்ப பழமை வாய்ந்த முருகர் கோவிலுங்க. உள்ளே போனால் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த கூட்டத்துலேயும் முட்டி மோதி பார்க்கறதானங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நமக்கு. ஒரு பண்டிகை ஒரு விசேஷம்னா அப்படி போய் பார்த்தா தான் நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். நாங்களுமே அப்படி தான் போயிருந்தோம். போனது எங்கள் வீட்டுக்கார் மாலை ஒன்று வாங்கிட்டு வந்தார் சாமிக்கு. அதுக்கப்புறம் சாமி ரொம்ப அலங்காரம் பண்ணி ரொம்ப அழகாக இருந்தார். அவருக்கு பர்த்டே இல்லைங்களா, அப்புறம் அவர் அழகாக தானே இருப்பார். அதனால் சாமியை பார்த்துட்டு அப்படியே ரூம் அந்த கோவில் அப்படியே சுற்றி வந்தோம். பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பிரசாதம் சக்கரை பொங்கலையும் வாங்கி அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு எல்லாம் லைனாக உட்காந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. தைப்பூசத்தன்னைக்கு ஸ்கூலுமே லீவு தானுங்களா, அதனால் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
தருது வர
என்ன கொடுக்க மாட்டேங்குது?
ஏய் வா, எடுத்துட்டு வா, போ
அந்த பொம்மை எடுத்துரும்.
வெளில வரத்து குதிக்குது, எடுக்க மாட்டேன், எடுக்காதான் தலையாட்டுது.
எடுத்துட்டு வா.
கொடுங்க, பொம்மை எடுக்கிறேன்.
இரு இரு.
அந்த வெளியே வந்துரு.
எப்படி இப்போ நீங்க எப்படியே வெளில விட போறீங்க?
ஏய் அங்கே நீ எதுக்கு தெரியும் உன் அட்டகாசம்.
ஏய் அங்கே இரு,
நான் வெளியே ஓடி போயிடுறேன்.
தாப்ப கதவு சாத்திட்டு போடுறேன்.
போ வருஷம், உள்ள போ வருஷம், உள்ள
இருங்க இருங்க இருடா, தள்ள தள்ள வரேன்.
போ போ, சாத்தி போடு.
இரு.
சாப்பா ரெண்டு பேர்த்தையும் உள்ள போட்டு சாத்தியாச்சுங்க.
ஐயோ இரு, என்ன பண்ற?
சூப்பர் சூப்பர்.
இரு ஒரு செகண்ட் இரு, ஒரு செகண்ட் இரு, ஒரு நிமிஷம் இரு.
இருக்கும் இருக்கும், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட் இது ஏன் இருக்கான் போகுது.
இங்க இருந்தா வேணுமா வேணாமா? என்னையா கூட மாட்டி விட்டீங்க, நிக்க கூட முடியல என்னால.
மயிலு உங்க அக்கா வந்துக்கிறாளா?
அப்படிதாம்மா புடிச்சுக்கிச்சு, குடுக்க மாட்டேன்ருச்சு. குடு மயிலு குடு, மயிலு குடு.
மயிலுக்கு விளையாடுறதுக்கு வேணுங்கிறா.
மயிலு கொள்ளாடுறதுக்கு என்ன தெரியுமா இது? வாங்க பெசன்ட் நகர் பீச்ல வின் பண்ணி வாங்கினேன். அம்மாட்ட காட்டு, உன் பொம்மையை காட்டு, திருப்பி காட்டு.
உங்க அக்கால பாரு, உங்க அக்கால பாரு, உங்க அக்கா என்ன பண்றா? உங்க அக்கால நீ உள்ளே இருந்துக்குங்க.
இந்தா.
மயிலு உங்க அக்கா கூட இரு நீ.
ஏ போ மெண்டல், அங்க போய் எடு.
இல்ல இந்த கதையை சாத்தி இல்ல.
கண்ணு நக்குதுமா. டேய் அட்டை கொஞ்சம் பண்ண இருக்க மாட்டே நீ.
போயிரு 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 சார், வெளில வரத்துக்குள்ள அது வாயில வச்சிரு. ஓடி போயிரு, ஓடி வந்துரு. ஏ மயிலுதா இங்க பாரு, மயிலு மயிலு இங்க பாரு, இங்க பாருதா, இங்க பாரு, இங்க பாரு, மயிலு இங்க பாரு. ஏமாத்திட்டியா?
பொம்மையை கொடுத்துடலாம்.
இங்க போட்டிருந்த ஜன்னல்ல.
இந்த அங்க வா, இந்த மயில் இந்தா வச்சுக்கோ.
இன்னைக்கு நம்ம தோட்டத்துல வந்து சப்போட்டா கொஞ்சம் பறிச்சிடலாம் அப்படின்ட்டு ஏகப்பட்ட சப்போட்டாங்க. 4 மரம் வச்சிருக்கேன். 2 பால் சப்போட்டா, 2 வால் சப்போட்டா வச்சிருக்கேன். காய் நிறையா இருக்குது. வெறும் வவ்வாலுங்க. எங்க தோட்டத்துல என்னமோ வவ்வால் ஜாஸ்தி இருக்குது. காயை பிச்சுட்டு வந்து எங்க காடு தோட்டம் ஃபுல்லா போட்டிருக்குது. பக்கத்து வீட்டுக்காருங்க காட்டு தோட்டத்தெல்லாம் கொண்டு போய் போட்டு வச்சிருக்குது எங்க காய்ங்களை. ஒரு எட்டு வந்து வெறும் வாட்டர் ஆப்பிளியா போட்டு வச்சிருந்துச்சு. இப்போ வந்து வெறும் சப்போட்டாவையா போட்டிருக்கு. இதில் எனக்கு இன்னொன்று வருத்தம் என்னன்னா, ரொம்ப வருத்தம் எனக்கு என்ன அப்படின்னாக்கா, என்னுடைய Milk fruit இருக்கு இல்லைங்களா, அது இந்த ட்ரிப்பு ஒன்று கூட நான் பறித்து சாப்பிட்றதுக்கு இல்லை. எல்லாத்தையுமே வவ்வாலே சாப்பிட்ருச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாகுது. எப்படி இந்த வவ்வாலை கண்ட்ரோல் பண்ணுறதுனே எனக்கு தெரியல. யாருக்காவது ஐடியா தெரிஞ்சால் கட்டாயமாக சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ போய் வந்து நம்ம சப்போட்டா பறிக்கிறத போய் பார்த்துட்டு வந்துடலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா Milk fruit பாருங்கதா, இதான் Milk fruit கிடக்குது பார்த்தீங்களா. எல்லாம் அது பழுக்கிறதுக்கு, பழுக்காமல் நம்ம பறிச்சுமாக்கா அது நல்லா இருக்காது. அது நம்ம வீட்டில் வச்சுலாம் பழுக்க வைக்க முடியாது. அதனால ஒரு மாதிரி லாவெண்டர் கலர் ஆனதுக்கு அப்புறம் தான் பறிக்கணும். அதுக்கு முன்னாடியே பாருங்க இந்த பழங்களை எல்லாத்தையும் இந்த வவ்வால் வந்து கடிச்சிருது. பாருங்க மேலே நிறைய காய் இருக்குது.
மேலெல்லாம் காய் பாருங்க, பச்சை பச்சையா தொங்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் காய் இதாகும் போதே அந்த வவ்வால் வந்து கடிச்சு வச்சிருது. என்ன பண்றதுனே எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்குது. இவ்வளோ பெரிய மரத்தை வளர்த்தி காய் காய்ச்சி போன ட்ரிப்லாம் 2 சட்டி நிறக்க நான் காய் பறிச்சேன். ஆனா இந்த ட்ரிப்பு கொஞ்சம் செவக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா காய்களையும் பாருங்க, இங்க காய் கிடக்குது, இந்த இங்க காய் கிடக்குது, இந்த அங்க கிடக்குது, சப்போட்டாவும் கிடக்குது, அதுவும் கிடக்குது. வெறும் இந்த கள்ள வெள்ளை வவ்வால்னு சொல்லுவாங்க எங்க ஊர் பக்கம், கள்ள வவ்வாலுன்னு. ஒரு பழங்களை கூட விடமாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க. பாரு, வெறும் திப்பிலி திப்பிலியா கிடக்குது, தோலு தோலா கிடக்குது. என்னத்தை போய் செய்ய நான்? சப்போட்டா காய் பொறிக்கிறதுக்கு வந்தாச்சு. அந்த அண்ணன் வேற காட்டுல வேலை இருக்குன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாரு. அதனால மரத்துக்கு கீழே கொட்டி கிடக்கிறத மட்டும் ஒரு சட்டி அள்ளி இருக்கிறோம். இப்போதைக்கு பொறுக்கி எடுத்திருக்கோம். அவங்க பொண்ணு வந்து வந்தா அப்படி ஹெல்ப் பண்றேன் அப்படின்ட்டு, அந்த அண்ணனோட ஃப்ரெண்டு, அந்த அண்ணனோட பொண்ணு வந்து அப்படி சரி அவங்கள வச்சுட்டு தான் பொறுக்கி இருக்கிறேன். இது வந்து முள் சீத்தா மரம். இது ஏனோ தெரியல காயே வைக்க மாட்டேங்குதுங்க இந்த முள் சீத்தா. அதனாலயே ஒரு புது செடி ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். சரி போ, இது ஏன்னு தெரியல காய் வைக்கல, ஒரு மரத்தை வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன் நான். ஒரு 2 ட்ரிப் காய் வச்சுட்டு அதுக்கப்புறம் வைக்கவே இல்லை. நிறைய பழம் பறிக்காம விட்டதுனால நிறைய பழம் கீழே விழுந்துருச்சு. பரவாயில்ல விடுங்க, எல்லாம் நம்ம குருவிங்க தானே சாப்பிடுதுங்க, காக்கா குருவி தானே சாப்பிடுதுங்க. அதுங்க சாப்பிட்டது போக மீதி சாப்பிட்டுக்கலாம். இதுல நிறைய பழுத்த பழம் இருக்குது, சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்டா இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே மீதி இருக்கிற நல்ல பழத்தெல்லாம் மரத்துல இருக்கிற பழத்தெல்லாம் பொறிக்கலாம். காயெல்லாம் நல்லா பெருசு பெருசா தான் இருக்குது.
ஆ, காயெல்லாம் பெருங்காயாக தான் இருக்குது.
இந்த மேல இருக்கிறதெல்லாம் உங்க அப்பா வந்தா தான் பறிக்க முடியும் இல்ல?
அவர் வந்தால் தான் முடியும்.
ஏன்னா நம்ம கை கெட்டுறது நல்லா பெரிய பெரிய சைஸ் ஆகிறதா பார்த்து பொறிச்சு விடு.
ஆ.
இப்ப பயங்கரமா வெயில் காலமா இருக்குது. அதுக்கு தான் வந்து தண்ணி எடுத்து விட்டுருக்குறோம்.
ஆ.
எல்லாம் சொட்டு நீர் பாசனம் விட்டுருக்கோம். அதனால பைப் அங்கங்க போட்டதுனால தண்ணி எடுத்து விட்டாச்சு. தண்ணி எடுத்து விட்டதுனால தான் தண்ணி பாய பாய நம்ம காய் பறிச்சிடலாம் அப்படின்ட்டு. இனி 2 நாளைக்கு ஒரு ட்ரிப் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, எல்லாம் பூண்டு ஃபுல்லா பூண்டா முளைஞ்சிருச்சு. காடு ஃபுல்லா ஓட்டுறது கூட முடியல. ஏன்னா ஈரம் இல்லாம ஓட்ட முடியாது இல்லைங்களா? அதனால மழை ஏதாவது பேஞ்சாதான் அந்த காட்டையும் ஓட்ட முடியும். எல்லாம் புதர் கட்டி போய் கிடக்குது. சரி, இன்னைக்கு வந்த வேலையை முதல்ல முடிச்சிடலாம். எவ்வளோ பறிக்க முடியுமோ பறிச்சுட்டு காட்டுறோம்.
யாராவது 2-3 பேர் இருந்தாங்கன்னா டக்கு டக்குன்னு பொறிக்கிறதுக்கு ஆகும். ஒரு ஆள் மட்டும் பறிச்சா லேட் ஆயிரும் ரொம்ப. காய் எல்லாத்தையும் பறிச்சிட்டோம். கொஞ்சம் அத்திக்காயும் பறித்தேன். அதுக்கப்புறம் சப்போட்டாவும் பறிச்சாச்சு. தம்பி வந்தால் அவனும் சேர்த்து தூக்கிட்டு போடான்னு அமுச்சு விட்ருக்குறேன். எல்லாம் ஆளுக்கு ஒரு சட்டியை தூக்கிட்டு போகிறாங்க. இந்த காயெல்லாம் கொண்டு போய் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆளு கொஞ்சமாக கொடுத்துர்லாம். எல்லாம் கொண்டுட்டு போய் சாப்பிட்டு. ஏன்னா செங்காயாக திரண்டுக்குச்சுங்க, நாளைக்கே எல்லாமே பழுத்துரும். அதனால் நம்ம வீட்டில் வச்சா வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் ஆளு கொஞ்சமாக கொடுத்தோமா வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களே எல்லாம் சாப்பிட்டுக்குவாங்க. இது வந்து அத்தி மரத்தோட இலைகளை வந்து பறிச்சுட்டு வந்தேன். கொஞ்சம் வெட்டி விட்டுருக்குறோம் அத்தி மரத்தை இன்னைக்கு. ஏன்னாக்கா இந்த இலைகளை நிழல்ல காய வச்சுட்டு எல்லாம் கழுவணும். கழுவிட்டு நிழல்ல காய வச்சுட்டு இது கூட வந்து மகிழம் பூவு, மகிழம் மரத்தோட இலைகள், அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் போட்டு அரைச்சி நம்ம முகத்துக்கு ஃபேஸ் பேக்காக போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். முகத்துல இருக்கிற எந்த ஒரு கரும்புள்ளியோ எது இருந்தாலும் எல்லாம் போயிடும். அதுக்காக தான் இதை பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதில் இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன் நான். இது நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன், அதனால தான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டதுனால உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த அத்தி மரத்தோடைய இலைகளை ஒடிக்கும் போது இந்த மாதிரி பால் வரும். அதில் இந்த பாலை வந்து நம்ம முகத்துல இருக்கிற மருகு மங்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு நம்ம நல்லா பூசிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, அதெல்லாமே சீக்கிரத்துல அப்படியே மறைய ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானுமே அதை இனிமேல் பயன்படுத்தி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இருக்கேன். அதனால தான் இந்த ட்ரிப்பு எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டு கொஞ்சம் தலைகளை எடுத்துட்டு வந்திருக்கிறேன். நான் முதல்ல பயன்படுத்தி அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதனோட ரிசல்ட் உங்களுக்கு கட்டாயமா சொல்றேன். இப்போ நாமளும் போலாமா? நமக்கு ஒரு சட்டி ரெடியா இருக்குது. அவ்வளோதான். இன்னைக்கு வந்து இன்னைய அறுவடை முடிஞ்சிருச்சு. 2 கூட வந்து சப்போட்டா, அதுக்கப்புறம் அத்திப்பழம், அதுக்கப்புறம் தக்காளி. நம்ம லைபீரியன் தக்காளி, லைபீரியன் தக்காளி எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. அது கூட நம்ம சாதா தக்காளி இருக்குது பாருங்க, நாட்டு தக்காளியும் இது கூடிய விளாம்பழமும் பொறிச்சிட்டு வந்தேன். அப்படியே மேல்காட்டுக்கு போனால் அப்படியே எல்லா மரத்தையும் ஒரு ரவுண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கிற காய்ங்கெல்லாம் பறிச்சுட்டு வந்துடுவேன். இன்னைக்கு அந்த வேலை தான் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஆளுக்கு கொஞ்சமாக பிரித்து கொடுத்துடலாம். மயிலு, உனக்கு தராமல் சாப்பிட்றாளாவா? அவள் கேரட் தான் சாப்பிட்றா. நீ அந்த கேரட்லாம் சாப்பிட மாட்ட.
நான் கொடுத்துட்டேன். அங்க பாரு, அங்க பாரு,
கேரட்டை நீ சாப்பிட மாட்ட, விட்டுரு.
கீழே பாரு, குட்ரின்னு தள்ளுற பாருமா.
வறுக்கி கொடுக்குறோம்ல, அதனால கேட்குது. உண்மையாலுமே இந்த ரங்கோன் செடி ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அப்படியே இந்த பந்தலுக்கு அந்த பந்தலுக்கு இப்போ நல்லாவே படர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் கேப் இருக்குது. அந்த இடமும் படர்ந்துருச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்குள்ளேயே இங்கே கீழே தொங்குற அந்த அந்த கொத்து மாதிரி தொங்குறது ஏற்காட்டில் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அது இன்னும் அழகாக இருக்குது. இந்த பூக்கு கீழே தொங்குறது ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ எதுக்கு காலையிலே இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, நம்ம விகாஸ் தம்பிக்கு நீ காய் சாதம் தான் செஞ்சு தரப்போகிறேன். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற தோட்டத்தில் இருக்கிற கொஞ்சம் புதினா கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு, கொத்தமல்லி தழை பறிச்சுட்டு போய் கொஞ்சம் கொத்தமல்லி சட்னியை அரைச்சிக்கிட்டு பண்ணலான்ங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். கொத்தமல்லி எல்லாம் பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பூத்தாலும் பரவாயில்ல, நம்ம சட்னி அரைச்சிடலாம். கொஞ்சம் புதினாவையும் எடுத்து பறிச்சுட்டு போயிடலாம். சாதத்துக்கு புதினா சட்னி, புதினா வேணும். பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு.
பறிக்கிறதுக்கே மனசு வரலையே கடவுளே. ஒரு சின்ன தொட்டியில போட்டு வளர்த்துனீங்கன்னா கூட நம்ம வீட்டு தோட்டத்தில் நம்ம பறித்து வச்சோமா அதனுடைய சுவையோ சுவை அப்படிங்கிற மாதிரி அதனுடைய டேஸ்டே டேஸ்ட்டு தாங்க. போதும், கொஞ்சம் தான் தக்காளி சாதம் காய் சாதம் தானே கொஞ்சமாக அவனுக்கு மட்டும்தான் செய்கிறேன், அதனால் இதுவே போதும். நம்மளுடைய அந்த சோம்பு செடி வச்சேன் இல்லைங்களா, இங்கே பாருங்களேன் அழகாக சோம்பு செடி வந்துக்குது. அது மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது பாரு. இதெல்லாம் சோம்பு செடி அழகாக இருக்குது. கொத்தமல்லியை கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட பறிச்சுக்கலாமா? டைம் ஆகி போச்சு. சரி பறிச்சிடுறேன். சூப்பராக பறிச்சிட்டேன் பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு கட்டு கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை. மயிலு மேடம், இப்போ எதுக்கு இந்த குதி குதிக்கிறீங்க? நான் போய் சமைச்சிட்டு வரேன், அப்புறம் குதிப்பீங்களா? இன்னைக்கு வாட்டர்மெலன் ஜூஸ் தான் போட்டு தரலான்னு. ஆனால் இது கொஞ்சம் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. ஏங்க ஏங்க கீழே ஊற்றி வட வடன்னு பண்ணி போடுங்க. கொஞ்சம் அழகாக இருந்தால் சென்டரில் கூட வச்சு பண்ணுங்க. ஒரு கரண்டி எடுத்து அப்படியே மண்ணு மண்ணு ஊற்றிக்கலாமா? ஆ,
ம்.
ஒரு வழியாக விகாஸ் தம்பியோடைய லஞ்சையும் டிஃபனும் ரெடி பண்ணிட்டேன். என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இன்றைக்கி வந்து தக்காளி பஜ்ஜி. நம்மளது தான் லைபீரியன் தக்காளி அப்படி காய்ச்சி கொட்டுது இல்லைங்களா, அதனால் தக்காளி பஜ்ஜி கடைஞ்சிட்டேன். சூப்பராக இருக்குது. அடுத்தது வந்து அதுக்கு வந்து நல்லா நெய் விட்டு தோசை, மொறு மொறுன்னு தோசை, ரெண்டு சாதா தோசை. சாதா தோசைனா மெது மெதுன்னு தோசை, ரெண்டு மொறு மொறு தோசை. அடுத்தது காய் சாதம், அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல். இந்த வாழைக்காய் வறுவல் நான் வினிஷாக்கெல்லாம் செய்யும் போது காட்டுறேன் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த வாட்டர்மெலன் பார்த்தீங்களா, அதிலே பண்ணி அதுலேயே எல்லாம் கடைஞ்சி விட்டு எடுத்து இப்போ வாட்டர்மெலன் ரெடி பண்ணிட்டாரு. வடிகட்டிட்டோம், ஏன்னா அந்த கொட்டையெல்லாம் வாயில் வரும் அப்படின்ட்டு. ஆனால் வாட்டர்மெலனை ஜூஸாக நீங்கள் குடிக்கிறத விட கட் பண்ணி சாப்பிட்டுக்கிறது தான் ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க இதாக ஜூஸாக குடிக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அதனால் நாமெல்லாம் வந்து அது அப்படியே எடுத்துக்கலாம். இந்த இதெல்லாம் இது லஞ்சு
இது பிரேக்ஃபாஸ்ட், இது லஞ்ச், இது ஸ்நாக்ஸ்.
ஸ்நாக்ஸ் வந்து நேற்றுக்கு நாங்கள் பறித்த சப்போட்டா நல்லா போட்டு மூடிட்டாருடி.
அது திறக்க முடியல,
எப்படி திறப்பான் பையன்?
அதுதான் திறப்போம்.
அவ திறக்கிறது கஷ்டம், நீ திறந்து வைய அவங்ககிட்ட.
சிரமப்பட்டு திறந்துட்டேன் பார்த்தீங்களா? அவ்வளோதான் சப்போட்டா, அவ்வளோதான். இன்றைக்கி அவனுடைய லஞ்சும் டிஃபனும் காட்டிட்டேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணலாம். திறந்ததுக்கப்புறம் மறுபடியும் மூட முடியலையே. இந்த ஜூஸ் போட்டுத்தாங்கன்னு சொன்னதுக்கு பாவத்துக்கு பார்த்தீங்களா இந்த டேபிள்லாம் இப்படி ஆக்கி வச்சுருக்காரு. கீழே பாருங்கள், கீழே ஃபுல்லாக சிந்தி வச்சுருக்காரு. அதை சொன்னோடனே ஓடி போயிட்டாரு. இன்றைக்கி இந்த ரூம்பையே இப்போ துடைக்கணும். ஒரு சூசு போடுறதுக்கு நான் சலுப்பட்டுட்டு கூப்பிட்ட பாவத்துக்கு எனக்கு இப்போ வீடே துடைக்கிற அளவுக்கு ரெடி பண்ணி விட்டார். திலகாட்ட சொன்னால் திலகாக்கு வர மூஞ்சி வர கோவமாக போயிடும். ஐயோ இந்த அக்கா துடைக்க சொல்லிருச்சே அப்படின்னு. நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்கள்.
இன்றைக்கி video இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த video பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள்.
ரன்னிங்கும் சேசிங்குமா இருக்கிறாரு விகாஸ் தம்பி.
மறக்காமல் நம்ம காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
டெய்லிக்கும் பஸ் வந்து நின்னாவே தான் ஓடுறான்.
இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.
என்னதான் பண்றது இந்த பையனை?
பாய்.